Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பத்திரப்பதிவு அலுவலகத்தின் இமெயில் ஐடி, அட்ரஸ்ஸு, அது வந்து எந்த டிஸ்ட்ரிக்கு அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதாவது இப்போ உங்கள்கிட்ட ஒரு கிராமத்தோட பெயரோ அல்லது ஒரு தெருவின் பெயரோ உங்கள் கையில் இருக்குது. அந்த கிராமம், தெரு ரெண்டுமே எந்த சார்பதிவாளர் அலுவலகத்தில் இருக்குது அப்படின்றது, ப்ளஸ் அது எந்த டிஸ்ட்ரிக்கு, அதோட இமெயில் ஐடி என்ன இப்படின்ற டீட்டெயில்ஸை பார்க்குறது தான் நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Tnreginet அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா இன்ஸ்பெக்டர் ஜெனரல் ஆஃப் தமிழ்நாடுன்னு வரும். இந்த டிஎன் ரெஜினெட்டோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இதில் ஓப்பன் பண்ணிங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் வரும். முகப்பு பக்கம், பதிவுத்துறை, பதிவு செய்தல், மின்னணு சேவைகள், சுற்றறிக்கை, வழிகாட்டி மதிப்பு, வலைத்தளம் அப்படின்றது இருக்கும். அடுத்து உதவின்றது இருக்கும். அதில் போயிட்டு நாலாவது ஆப்ஷன் இணைய முகப்பு பயன்பாட்டு சேவைகள் அப்படின்றது இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டு உங்கள் அதிகார எல்லையை தெரிந்து கொள்ளுங்கள் அப்படின்றது இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு அந்த பாக்ஸ் ஓப்பன் ஆகும். என்ன ஓப்பன் ஆகும்னா, உங்கள் அதிகார எல்லையை தெரிந்து கொள்ளுங்கள் அப்படின்றது இருக்கும். அதில் வந்து மேலே வந்து அலுவலக தேடல் தெரு பெயர் அப்படின்றது இருக்கும், அல்லது இந்த சைடு கிராமத்தின் பெயர் இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா குறியிட்ட களங்கள் கட்டாயமாக பூர்த்தி செய்ய வேண்டும் அப்படின்றது போட்டிருப்பாங்க. உங்களுக்கு வந்து தெரு பேர் தான் தெரியுதுன்னா தெரு பேரோ, அப்படி இல்லாட்டி கிராமத்தோட பேர் தான் தெரியுதுன்னா கிராமத்தோட பேர், ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று வந்து ஆனால் கம்பல்சரி கொடுக்கணும் அப்படின்றது தான் மேலே அந்த ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க. வேறு எதுவும் கிடையாது. கீழே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இப்போ தெரு பெயர் தெரியாது, கிராமத்தோட பெயர் எனக்கு இப்போ தெரியும். அதனால் நான் கிராமத்தோட பேர் கொடுத்து உங்களுக்கு எக்ஸாம்பிள் ஒன்று போட்டு காமிக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு கிராமத்தோட பெயர் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு கீழே தேடுக அப்படின்றது இருக்கும். அந்த தேடுக அப்படின்றத கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த பாக்ஸ் வந்து ஓப்பன் ஆயிரும். கீழே ஸ்க்ரோல் பண்ணி பாருங்கள். ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா தேடுதல் வரையறை அப்படின்றதுல உங்களோட கிராமத்தோட நேம், அது என்ன நேம்ன்றது வந்துடும். கீழே பார்த்தீங்கன்னா எந்த மண்டலம், எந்த மாவட்டம், சார்பதிவாளர் அலுவலகம் என்ன, அதோட கிராமத்தோட பேர், தெருவோட பேர், ரெண்டில் ஏதாச்சும் நம்ம போட்டிருக்கிறது அதில் வந்துடும். அதோட ப்ளஸ் முகவரி, அதோ நீங்கள் எந்த ஆஃபீஸ் போகிறீங்களோ அந்த ஆஃபீஸோட அட்ரஸ் ப்ளஸ் அதோட மெயில் ஐடி எல்லாமே இதில் வந்துடும். இப்போ உங்களுக்கு வந்து ஒரு கிராமத்தோட பேர் தெரியுது, இல்லை ஒரு தெருவோட பேர் தெரியுது, அப்போ வந்து உங்களுக்கு வந்து சார்பதிவாளர் அலுவலகம் எதுன்னு தெரில, இல்லை எனக்கு அந்த சார்பதிவாளர் அலுவலகத்தோட அட்ரஸ் தெரில அப்படின்னா நீங்கள் இதில் போட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.